ஜெர்மனியர்கள் கடவுச்சீட்டு அல்லது குடியிருப்பு அட்டைகளுக்கு விண்ணப்பிக்கும் போது அல்லது புதுப்பிக்கும் போது அடையாள அட்டை புகைப்படங்களை டிஜிட்டல் முறையில் சமர்ப்பிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அச்சிடப்பட்ட பயோமெட்ரிக் புகைப்படத்தை தங்கள் சந்திப்பிற்கு கொண்டு வருவதற்கு பதிலாக டிஜிட்டல் முறையில் பயோமெட்ரிக் புகைப்படத்தை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த வருடம் மே மாதம் 1ஆம் தேதி புதிய அடையாள அட்டை விண்ணப்பங்களுக்கு இனி அச்சிடப்பட்ட புகைப்படங்கள் அனுமதிக்கப்படாது. நீங்கள் குடிமக்கள் அலுவலகத்தில் புகைப்படம் எடுக்கலாம் அல்லது பாதுகாப்பான ஆன்லைன் மூலம் படத்தை அனுப்பக்கூடிய புகைப்பட ஸ்டூடியோவிற்கு செல்லலாம். புகைப்படம் அனுப்பப்பட்ட பின்னர் உத்தியோகபூர்வ விதிகளுக்கு இணங்குகிறதா என்பதை உறுதிப்படுத்த பணியாளர்கள் அதனை சரிபார்ப்பார்கள். அடையாள ஆவணங்கள் மிகவும் பாதுகாப்பானதாக்க 2022இல் இயற்றப்பட்ட சட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த மாற்றம் உள்ளது. டிஜிட்டல் புகைப்படங்கள் மோசடியை நிறுத்தும் என்றும் போலியான படங்களை நிராகரிக்க உதவும் என்றும் அரசாங்கம் நம்புகிறது. அனைத்து குடிமக்கள் அலுவலகங்களிலும் புகைப்படங்களை எடுக்க இயந்திரங்கள் இல்லை. எனவே டிஜிட்டல் அடையாள அட்டை புகைப்படங்களை எவ்வாறு சரியாக அனுப்புவது என்று தெரிந்து போட்டோ ஸ்டூடியோவிற்கு செல்வது நல்லது.